ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தென்னிந்திய பேரரசுகளில் ஒரு பகுதியாக இருக்கிற பல்லவர்களை பற்றி ப்ரீவியஸ் இயரில் டிஎன்பிஎஸ்சியில் எப்படிலாம் கொஷின் கேட்டிருக்காங்கன்னு தொடர்ந்து பார்க்கலாம். பல்லவர்களின் ஆந்திரர் தோற்றம் பற்றி டேஷால் கூறப்பட்டுள்ளது. K A Nilakanta Sastri, option A. ஹவுங்காட்சி குறிக்கும் இடம் காஞ்சி. ஹவுங்காட்சி ரெஃபர்ஸ் த பிளேஸ்ன்னு கேட்குறாங்க. காஞ்சி எதை அப்படி சொல்லுவாங்க. அடுத்து சிம்ம விஷ்ணுவின் மகன். சிம்ம விஷ்ணுவின் மகன் முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மன் தான் சிம்ம விஷ்ணுவின் மகன். ஸோ கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. இந்த முதலாம் மகேந்திரவர்மன் தான் சித்திரக்கார புலி அப்படின்னு நிறைய பட்ட பேர் இருக்குது. ஓகேங்களா? முதலாம் மகேந்திரவர்மன் தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம படிச்சிருப்போம். அப்புறம் சிம்ம விஷ்ணு ஒரு ஓரிரு இடத்துல புத்தகங்களை கொடுத்துருப்பாங்க. அதை பாயிண்ட் பண்ணி ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க பாருங்கள். சிம்ம விஷ்ணுவின் மகன் முதலாம் மகேந்திரவர்மன். சீன பயணி யுவான் சுவாங் யாருடைய காலத்தில் காஞ்சிக்கு வருகை புரிந்தார்? யாருடைய காலத்தில் காஞ்சிக்கு வருகை புரிந்தார்னா நரசிம்மவர்மன் காலத்தில் காஞ்சிக்கு வருகை புரிவார் நரசிம்மவர்மன். கீழ்கண்ட பல்லவர் ஆட்சியாளர்களில் யார் வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தினை கொண்டவர்? வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தினை கொண்டவர் முதலாம் நரசிம்மவர்மன். மதுரை கொண்டான் என்ற பட்டத்துக்கு உரியவர் முதலாம் பராந்தகன். ஓகேங்களா? கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. வாதாபியில் இருக்கிற இரண்டாம் புலிகேசியை தோற்கடிச்சிட்டு இந்த பட்டத்தை அவர் வாங்கிக்குவார். முதலாம் நரசிம்மவர்மன் தான் வாதாபி கொண்டான். அடுத்து ஆரம்பகால பிரம்மதேயங்களை, பிரம்மதேயங்கள்னா பிரம்மர்களுக்கு, பிரம்மதேயங்கள்னா எப்படி சொல்கிறது, ஐயர்களுக்கு கொடுக்குற கொடைன்னு சொல்லலாம், இல்லைன்னா கோயில் கட்டுறதுக்கு கொடுக்குற கொடைன்னு சொல்லலாம். இதை தொண்டை மண்டலத்தில் ஏற்படுத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. தொண்டை மண்டலத்தில் ஏற்படுத்தியவர் இரண்டாம் நந்திவர்மன் தான். தொண்டை மண்டலத்தில் இதை ஆரம்பத்தில் மேற்கொண்டிருப்பார். ஓகேங்களா? Option B is a correct answer. கோவில் வழிபாடுகளுக்கு பல்லவர்களால் பயன்படுத்தப்பட்ட மொழி சமஸ்கிருதம். கோவில் பயன் வழிபாடுகளுக்கு அந்த காலத்தில் சமஸ்கிருதம் தான் யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தசகுமார சரித்திரம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. தண்டின். தண்டின் தான் தண்டின் த தசகுமார சரித்திரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தண்டின் எழுதின நூல் தான் தசகுமார சரித்திரம். கீழ்கண்டவற்றில் ஒன்று பல்லவர்களது கிராம நிர்வாகத்தை கூறும் கல்வெட்டு ஆகும். எது அப்படின்னா பி, ஆப்ஷன் பி திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு தான் கிராம நிர்வாகம், பல்லவர்களின் கிராம நிர்வாகம். சோழர்களின் கிராம நிர்வாகம்னா உத்தரமேரூர் வரும். ஓகேங்களா? பல்லவன் கோயில் தகடுகள் எதை பற்றி கூறுகின்றன? திகம்பர சமண வரிசை. சமணர்களை ரெண்டு பேர் இருக்காங்க, சுவாதேபர்கள், திகம்பரர்கள். இதில் பல்லவர்கள் கோயில் தகடுகள் வந்து திகம்பர சமண வரிசை தான் குறிக்கிறது. Option B. தென்னிந்திய ஓவியங்கள் பற்றி கட்டுரை எழுதியவர் யாருன்னா Dakshina Chitra. Dakshina Chitra, option A is a correct answer. தமிழ்நாட்டில் மாமல்லபுரத்தில் அமைந்துள்ள நினைவு சின்ன தொகுப்புகளில் இடம் பெறாதது எது? இடம் பெறாதது எதுன்னு கேட்குறாங்க. ஆயி மண்டபம். இது எல்லாமே இடம் பெற்றிருக்கும். ஆயி மண்டபம் தான் இடம் பெறாதது, ஆப்ஷன் டி. அதுக்கப்புறம் மகாபலிபுரத்தில் உள்ள புகழ் வாய்ந்த கடற்கரை கோவில் எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டது? ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது, ஏழாம் நூற்றாண்டு. அடுத்து சரியான இணை எதுன்னு கேட்குறாங்க. சரியான இணை பட்டக்கல் வாதாபி சாளுக்கியர், பட்டக்கல் வாதாபி சாளுக்கியரா, எலிபெண்டா குகைகள் அசோகர் கட்டினதா, எல்லோரா குகைகள் ராஷ்டிரகூடர்கள், மாமல்லபுரம் முதலாம் நரசிம்மன். ஆப்ஷன் நாலு ரைட்டு.
மூணு ரைட்டு, ஒன்று ரைட்டு. அப்போ ரெண்டு மட்டும் தான் தப்பு. எலிஃபண்டா குகைகளுக்கும் அசோகருக்கும் சம்மந்தமே இல்லை. So option A is a correct answer. அடுத்து பெருங் எது பொருந்தவில்லைன்னு கேட்குறாங்க. கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? எது பொருந்தவில்லைன்னு. பெருங்கற்கால புதையல் சித்தனவாசல், தாழி புதையலுக்கும் மல்லப்பாடிக்கும் சம்மந்தமே இல்லை. தாழி புதையல் என்பது ஆதிச்சநல்லூர் தான் இருக்கும், பொதுமக்கள் தாழிகளை பறிப்பாங்க. அப்போ ரெண்டு தான் வரும். ரெண்டு எங்கே இருக்குது? பியில் இருக்குது. அப்போ B is a correct answer. ரெண்டும் நாலும் பொருந்தாது. இசை கல்வெட்டு அரிச்சொல்லியா இருக்குது? கிடையாது. இசை கல்வெட்டு எங்கே இருக்குது நீங்கள் இப்போ கமெண்ட் பண்ணுறீங்க. அப்புறம் கண்ணாடி தொழிற்சாலை காரைக்காடு, அது ரைட்டு. அப்போ option B is a correct answer. பல்லவர் காலத்தில் அயல்நாட்டு வணிகர்கள் டேஷ் என்று அறியப்பட்டார்கள்னா நானோதேசி, நானோதேசி அப்படின்னு தான் அறியப்பட்டார்கள் பண்டி பாண்டிய காலத்தில். அடுத்து யுவான் சுவாங் யாருடைய ஆட்சி காலத்தில் காஞ்சிபுரத்திற்கு வருகை புரிந்தார்? யாருடைய ஆட்சி காலத்தில் காஞ்சிபுரத்துக்கு வருகை புரிவார்? முதலாம் முதலாம் ராஜசிம்மனா இல்லை முதலாம் நரஸ் நரசிம்மவர்மன்? அங்கே சந்தேகம் வரும். முதலாம் நரசிம்மவர்மன். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், கேட்ட கொஸ்டினை மறுபடியும் கேட்டிருக்காங்க பாருங்க. முதலாம் நரசிம்மவர்மன். ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்தவர் அமோகவர்ஷர், முதலாம் அமோகவர்ஷர். அப்புறம் பொறுத்துக வாயிலான கேள்வி. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, அதாவது சிம்ம விஷ்ணு என்பவர் பல்லவர், ஜெயசிம்மன் ஒன் முதலாம் ஜெயசிம்மன் என்பவர் சாளுக்கியர், ஆதித்யன் முதலாம் ஆதித்யன் என்பவர் சோழர், சதகர்ணி என்பவர் சாதவாகனர். ஓகேங்களா? Option C is a correct answer. பொருந்தாதது பொருந்தாததுன்னா சாளுக்கியர்களை மூணு வகையாக பிரிப்பாங்க. பாதாமி சாளுக்கியார், வெங்கி சாளுக்கியார், கல்யாணி சாளுக்கியார். அதுனா நந்தி சாளுக்கியார். நந்திக்கும் சாளுக்கியர்களுக்கும் சம்மந்தமே இல்லை. Option C is a correct answer பொருந்தாததுன்னு கேட்கும்போது. இவர்களில் எது இந்திய கட்டடக்கலையின் தொட்டி? ஐஹோல். ஐஹோல் தான் இந்திய கட்டடக்கலையின் தொட்டின்னு சொல்லுவாங்க. நிலம் அளப்பதற்கு ஏர், நிவர்த்தனம், பட்டிகை என்ற முறைகள் யாருடைய காலத்தில் கையாளப்பட்டனன்னு கேட்குறாங்க. பல்லவர்களின் காலத்தில் தான் நிலத்தை அளப்பதற்கு இவ்வளவு விதையுடையான கருவிகளை அவங்க பயன்படுத்துவாங்க. இது எல்லாமே பல்லவர் காலம்தான். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. பல்லவர்களிருந்து கொஷின்ஸ் எவ்வளோ கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இதை நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி படிச்சுட்டு போங்க, உங்களுக்கு ரொம்பவே ஒரு மன நிறைவை தரும். இதிலிருந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் இல்லை அட்லீஸ்ட் ஒரு கொஷினாவது கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ இதை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஒரு வாட்டி கிளான்ஸ் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு போங்க. All the best. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.